கங்குவா படக்குழு புது விஷயத்தை வந்து செய்திருப்பதால் புத்தம் புது பொலிவுடன் கங்குவா திரைப்படம் மீண்டும் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிற ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். முக்கியமாக கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி சைடில் வந்து இந்த ஒரு ப்ரொமோஷன் போஸ்டர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது என்ன மேட்டர்னா, கங்குவா திரைப்படத்தில் நிறைய குறைகள் வந்து சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக சவுண்ட் அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு முப்பது நிமிஷம் ரொம்ப லேகாக இருக்குது, அதுக்கப்புறம் வந்து படத்தில் வந்து நிறைய ஃபைட் இருக்குது, கதை புரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி பல குறைகள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த குறைகள் எல்லாமே வந்து சரி பண்ணி மீண்டுமே வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் சீன்ஸே வந்து கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த சீன்லாம் கட் பண்ணிவிட்டு ரீசென்சார் பண்ணி புது பொலிவுடன் வந்து கங்குவா திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்களாம். இப்போ அந்த ஒரு கங்குவா வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்து மக்கள் மத்தியில் வந்து கிடைத்து கொண்டு வருகிறது. முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் வந்து கங்குவா திரைப்படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்து கிடைத்து கொண்டு வருகிறது. ஸோ படத்தோட லென்த் வந்து ரெண்டு மணி நேரம் முப்பத்தொரு நிமிஷம். ஆனால் வந்து இப்போ வந்து கங்குவா திரைப்படம் ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் வந்து கங்குவா திரைப்படமே இருப்பதால் வந்து த்ரீ டியில் வந்து செம சூப்பரான எஃபெக்டோட வந்து படம் வந்து சூப்பர் பொலிவுடன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வீக் டேஸ்னால் வந்து டிக்கெட் சொல்லிட்டு வந்து மார்னிங், அதுக்கப்புறமா ஈவினிங் ஷோ, அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் ஷோ வந்து சுத்தமாக கம்மியாக தான் வந்து இருக்குது. ஆனால் நைட் ஷோ மட்டுமே வந்து டிக்கெட் வந்து ஒரு பயங்கரமான ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக இருப்பதால் வந்து அதுதான் ப்ரைம் டைமாக வந்து பார்க்கப்படுவதால் அமரன் திரைப்படத்தை வந்து மார்னிங் அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் ஷோ போட்டுட்டு கங்குவா திரைப்படத்துக்கு நைட் ஷோ வந்து ஒதுக்கி இருக்காங்க. ஸோ இன்னுமே வந்து ஒரு பயங்கரமான வசூல் வந்து கொடுக்க போகிறது கங்குவா திரைப்படம். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?